omsakthi. ஒரு நாள் என் துணிக்கடையில் அமர்ந்திருந்த பொழுது ஒரு பெண்மணியும் அவரது மகனும் வந்தார்கள். பையனுக்கு தீராத முதுகுவலி இருப்பதாகவும் முதுகெலும்பில் சளியும் சீதளமும் அதிகமாக இருப்பதால் ஒன்றரை வருடம் தொடர்ந்து மாத்திரை சாப்பிடுமாறும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர் என்றும், என்னிடம் மருந்து வாங்க பணமில்லை, இந்நிலையில் ஒன்றரை வருடம் எப்படி தொடர்ந்து மருந்து வாங்கி கொடுப்பேன், என் மகனை காப்பாற்ற ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கூறி அழுதார். அவரின் பையனிடம் அம்மாவின் டாலரை கொடுத்து கழுத்தில் எப்பொழுதும் அணிந்து கொள்ளுமாறும் அம்மாவின் படத்தை பாக்கெட்டிலேயே வைத்துக் கொள்ளுமாறும் கூறி சிறிய மந்திர நூல் புத்தகத்தை கொடுத்து காலை மாலை இரண்டு வேளையும் மந்திரம் படித்து வா எனவும் கூறி அனுப்பி வைத்தேன். அவர்கள் அடுத்த முறை பரிசோதனைக்கு சென்றபோது டாக்டர்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு நோய் குறைந்திருக்கிறது. ஆனாலும் மூன்று மாதம் மாத்திரை தொடர்ந்து சாப்பிடுமாறு சொல்லி அனுப்பினர். அதன்பின் அவர்கள் மாலை அணிந்து இருமுடி செலுத்தினர். அதன்பின் மாத்திரை இல்லாமலேயே அம்மா நோயை குணப்படுத்தினாள். மூன்றாம் முறை பரிசோதனையின் போது டாக்டர்களே ஆச்சரியப்பட்டு, உனக்கு உடம்பில் நோயே இல்லை, நன்றாக குணமாகிவிட்டது, நீ போகலாம் என்று கூறி அனுப்பிவிட்டனர். நம்பிக்கையுடன் கழுத்தில் டாலரை அணிந்து கொண்டு இரண்டு வேளைகளிலும் மந்திரம் படித்த ஒரே காரணத்தினால் அவர்களின் நோயை அம்மா விரைவில் குணப்படுத்தினாள். என்னே அம்மாவின் கருணை. omsakthi.